அனைவருக்கும் வணக்கம். Welcome to Kalam Academy YouTube channel. So அந்த வீடியோ பதிவு யாருக்கானது அப்படின்னா, இதற்கு முந்தைய ஆண்டுகளில் நடைபெற்ற பிசி மற்றும் எஸ்ஐ தேர்வுகளில் ரிட்டன் எக்ஸாம் கிளியர் பண்ண முடியாமல் போனவங்க, அதே போல் ஃபிசிக்கல் முடித்து ஓவராலாக செலக்ட் ஆகாமல் போனவங்க, ஓகேங்களா? ஸோ அவங்களுக்கான ஒரு இம்பார்ட்டன்ட் அப்டேட் தான் இந்த பதிவில் நம்ம ஷேர் பண்ண போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இது உங்களோட லைஃப் சம்மந்தப்பட்ட வீடியோ பதிவு, ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி நீங்கள் வேறு ஏதாவது ஒரு அகாடமியில் படிச்சிருக்கலாம், இல்லாட்டி வந்து நீங்கள் வீட்டில் இருந்தே படிச்சிருக்கலாம். ஸோ எப்படி படிச்சிருந்தாலுமே இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஃபஸ்ட்டு அட்டம்ப்டில் நீங்கள் இதுக்கு முன்னாடி எத்தனை அட்டம்ப்ட்னாலையும் நீங்கள் எழுதிருக்கலாம். ஆனால் இனி வரக்கூடிய காலங்களான ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த ஆண்டுகளில் வரப்போகின்ற பிசி மற்றும் எஸ்ஐ தேர்வில் ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லேயே கிளியர் பண்ணுறதுக்கான ஒரு அப்டேட் தான் இந்த பதிவில் நம்ம ஷேர் பண்ண போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், ஓகேங்களா? ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிசி மற்றும் எஸ்ஐ தேர்வை ஒரே அட்டம்ப்டில் கிளியர் பண்ணுறதுக்கு காக்கி வேட்டை எட்டு பாக புத்தகங்கள், ஸோ வந்து காக்கி வேட்டை எட்டு பாக புத்தகங்களை வந்து நம்ம லான்ச் பண்ணியிருக்கிறோம். அது என்னென்ன புக்ஸ் அப்படிங்கிறத நீங்களே பாருங்கள். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சும்மா ஒரு நார்மல் ரிவ்யூ, நம்மக்கிட்ட புக்ஸ் இருக்குன்ற அவைலபிலிட்டியை உங்களுக்கு தெரியப்படுத்துறதுக்கான ஒரு வீடியோ பதிவு தான். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா புக்ஸை வச்சு உங்களுக்கு ரிவ்யூவை நாங்கள் கொடுக்க போகிறோம், ஓகேங்களா? ஸோ அதே போல் நம்ம கொடுக்கக்கூடிய காக்கி வேட்டை புத்தகங்களை பயன்படுத்தி நீங்கள் ரிட்டன் எக்ஸாமில் கிளியர் பண்ணலை அப்படின்னா நீங்கள் பே பண்ண, அதாவது நீங்கள் செலுத்திய கட்டணத்தொகை வந்து உங்களுக்கு திருப்பி கொடுக்கப்படும் என்ற அப்டேட்டையே நாங்கள் கொடுத்துறோம், ஓகேங்களா? நூறு சதவீதம் சொல்கிறோம். எங்களால் பிசிஎஸ்ஐ படிக்கக்கூடிய மாணவர்களை நூறு சதவீதம் தேர்ச்சி பெற வைக்க முடியும், ஓகேங்களா? எதனால் இந்த நம்பிக்கையை இவ்வளோ நம்பிக்கையை நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னா, ஸோ இப்புத்தகங்கள் வந்து ஆறு முதல் பத்தாம் வகுப்பு வரை இருக்கக்கூடிய புதிய சமச்சீர் தமிழ்நாடு அரசு புதிய சமச்சீர் பள்ளி பாட புத்தகத்தை அடிப்படையாக கொண்டு தான் நம்ம உருவாக்கியிருக்கிறோம், ஓகேங்களா? ஸோ நம்ம கொடுக்கக்கூடிய எட்டு பாக புத்தகங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பொதுத்தமிழ், ஓகேங்களா? பொதுத்தமிழ் ஆறாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு வரை இருக்கக்கூடிய பொதுத்தமிழ், அறிவியல், சமூக அறிவியல், இந்த மூணு சப்ஜெக்டோட புக் பேக்கு. ஸோ அதே போல் நூற்றி அறுபத்தி ரெண்டு டே ஷீட்டு, அதாவது ஆறு டு பத்து வரையும் இருக்கக்கூடிய அறிவியல் மற்றும் அறிவியல் மற்றும் சமூக அறிவியலில் இருக்கக்கூடிய வெரி வெரி இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் எல்லாமே இந்த டே ஷீட்டில் வந்து கொடுத்துருப்போம். நூற்றி அறுபத்தி ரெண்டு டே ஷீட்டாக இருக்கும். அதே போல் உளவியல், சைக்காலஜி ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதாவது தமிழ்நாடு காவல்துறை தேர்வு பொறுத்தவரையும் சைக்காலஜி வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறதுனால இருபத்தி ஏழு தலைப்புகளை கொண்ட ஒரு புத்தகமும், அதே போல் உங்களுக்கு புக்ஸில் இருக்கக்கூடிய கண்டென்ட் வந்து கொஞ்சம் புரியலை அப்படிங்கும்போது அந்த இருபத்தி ஏழு டாப்பிக்கையும் வந்து பார்த்தீங்கன்னா வித் எக்ஸாம்பிளோட உங்களுக்கு சைக்காலஜி வீடியோ கிளாஸாகவே வந்து நம்ம அப்டேட் பண்ணி கொடுத்துருவோம். அதே போல் பிசிஎஸ்ஐ எக்ஸாம் பொறுத்தவரையும் பாக்ஸ் கொஸ்டின் அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு, ஓகேங்களா? ஸோ பாக்ஸ் கொஸ்டின் அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. சயின்ஸுக்கும் சோஷியலுக்கும் தனித்தனி புத்தகமாக அந்த உங்களுக்கு தெரியுமா, மேலும் அறிந்து கொள்வோம், தகவல் பலை, தகவல் துளிகள், அதே போல் மேற்கொண்டு இருக்கக்கூடிய முக்கியமான அட்டவணைகளாக இருக்கும் புக்ஸில், ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி அட்டவணைகளில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் எல்லாமே இந்த பாக்ஸ் கொஸ்டினில் கொடுத்துருவோம். அதே போல் சோசியலையும் அப்படி தான், உங்களுக்கு தெரியுமா, மேலும் அறிந்து கொள்வோம், தகவல் பலை, தகவல் துளிகள், முக்கியமான அட்டவணைகள் அப்படின்ட்டு எல்லாமே வந்து உங்களுக்கு கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருவோம். நம்ம கொடுக்கக்கூடிய இந்த புக்ஸை தவிர்த்து வெளியிலிருந்து நூறு சதவீதம் உங்களுக்கு கொஷின் கேட்கறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஸோ அது ஓகே சார், இந்த எட்டு புக்கு கொடுக்குறீங்க, நான் எட்டு புத்தகத்தையும் நான் எப்படி சார் படிக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த எட்டு புத்தகத்தையும் ஒவ்வொரு நாளும் நாள் ஒன்று, நாள் ரெண்டு, நாள் மூன்று அப்படிங்கிற மாதிரி ஸ்டடி பிளானரோட கொடுத்துருவோம். ஒரு ஒரு ஸ்டடி பிளான், இன்றைக்கி நாள் ஒன்று அப்படின்னா இன்றைக்கி என்னென்ன டாபிக் படிக்கணும், எத்தனை பேஜ் வரையும் படிக்கணும் அப்படிங்கிறத அந்த ஸ்டடி பிளானரில் கொடுத்துருவோம். அதே போல் பிசிஎஸ்ஐக்கு சிலபஸ் தனித்தனியாக கொடுத்துருவோம். எட்டு புத்தகத்தையும் ஆர்டர் பண்ணக்கூடியவங்களுக்கு சிலபஸ் வந்து தனியாக கொடுத்துருவோம். அதே போல் எக்ஸாம் பேட்டர்ன், அதாவது டிஎன்யூஎஸ்ஆர்பி, ஸோ டிஎன்யூஎஸ்ஆர்பி தரப்புலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா மாடல் கொஸ்டின் பேப்பர் வந்து லான்ச் பண்ணியிருந்தாங்க. ஓகேங்களா? மாடல் கொஸ்டின் பேப்பர் வந்து பார்த்தீங்கன்னா லான்ச் பண்ணியிருந்தாங்க. அதில் இப்போது எக்ஸாம்பிள் சோசியல் சமூக அறிவியல்னு எடுத்துட்டிங்க அப்படின்னா அதில் ஹிஸ்ட்ரி, ஜாகிரஃபி, பாலிட்டி, சிவிக்ஸு, எக்கனாமிக்ஸ்னு சொல்லிட்டு இந்த மாதிரியான பாடப்பிரிவு இருக்குல்ல, இந்த இந்த மாதிரியான பாடப்பிரிவுகளில் எவ்வளவு கொஷின்ஸ் வந்து எந்தெந்த டாப்பிக்லேருந்து கேட்குறாங்கன்றதை இந்த ஸ்டடி பிளானராக கொடுப்போம். ஓகேங்களா? அப்படி ஸ்டடி பிளானராக கொடுக்கும்போது எந்த சப்ஜெக்ட் நம்ம முதல் ப்ரியாரிட்டி கொடுக்கணுன்றது உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஏன்னா அதிகமான வினாக்கள் இடம்பெறக்கூடிய பகுதியை மட்டும்தான் நீங்கள் முதல்ல படிக்கணும். ஓகேவா? ஸோ சொல்லக்கூடியது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து இப்போ எக்ஸாம்பிள் பாருங்கள். ஸோ இப்போ வந்து சயின்ஸு சயின்ஸ் ஒன்று இருக்குது, சயின்ஸ் இருக்குது, அதே போல் சோசியல் இருக்குது. ஓகேங்களா? இந்த சயின்ஸ் அண்ட் சோசியலில் சோசியலில் இருந்து மட்டும்தான் அதிகமான கேள்வி இடம்பெறுது. அப்படி இருக்கும்போது சயின்ஸை செகண்ட் ப்ரியாரிட்டியாகவும் சோசியலை ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டியாகவும் நீங்கள் படிக்க வேண்டியது வரும். ஓகேங்களா? சொல்லக்கூடியது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். முதல்ல எந்த பகுதியிலிருந்து அதிகமான கேள்விகள் இடம்பெறுதோ அதை முதல்ல கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அதன் பிறகு இதை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க, ஸோ நான் வந்து சக்ஸஸாக இருக்கேன் இதில், ஸோ செகண்ட் ப்ரியாரிட்டியானா சயின்ஸ் அதுக்கப்புறம் படிக்கலாம். ஓகேங்களா? சொல்லக்கூடியது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி படிச்சிங்கன்னா நூறு பர்சன்ட் உங்களால் வந்து கண்டிப்பாக எக்ஸாம் வந்து கிளியர் பண்ண முடியும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட காக்கி வேட்டை எட்டு புத்தகங்களை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே ஒவ்வொரு விஷயமா பார்த்துடலாம். ஸோ காவல்துறை தேர்வில் பிசி மற்றும் எஸ்ஐ முதல் முயற்சியிலேயே தேர்ச்சி பெறுவதற்காக தயாரிக்கப்பட்ட புத்தகங்கள். நீங்கள் எப்படி வேணாலும் நினச்சிக்கலாம். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்கக்கூடிய இந்த புக்ஸை ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்களால் ரிட்டன் எக்ஸாம் கிளியர் பண்ண முடியுன்றதுல எங்களால் உறுதியாக சொல்ல முடியும். ஓகேங்களா? அதே போல் நம்முடைய காக்கி வேட்டை எட்டு பாக புத்தகங்களையும் வாங்கி படித்து நீங்கள் தேர்வில் தேர்ச்சி பெறவில்லை என்றால் நீங்கள் செலுத்திய கட்டணத் தொகை நூறு பர்சன்ட் உங்களுக்கு திருப்பி கொடுக்கப்படும். இந்த வீடியோவை நீங்கள் சேவ் கூட பண்ணிக்கோங்க, இல்லாட்டி இந்த பதிவை வந்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் கூட அடித்து வச்சுக்கோங்க. சார் உங்களோட புக்ஸில் கொஷின்ஸே வரலை அப்படின்னு நீங்கள் என்கிட்ட முறையிடும்போது, நீங்கள் கிளியர் பண்ணலை அப்படிங்கும்போது நாங்கள் உங்களோட பேயபிள் அமௌண்ட்டை நாங்கள் ரீஃபண்ட் பண்ணிவிடுவோம். ஸோ சொல்லக்கூடியது புரியும் நினைக்கிறேன். ஏன்னா எங்களால் உறுதியாக சொல்ல முடியும் எங்களோட புக்ஸை தாண்டி கொஷின்ஸ் வராதுன்றது. ஓகேங்களா? ஏன்னா ஒவ்வொரு பிரிவையும் பிரித்து பிரித்து எட்டு பாக புத்தகங்களாக நாங்கள் கொடுத்துருக்குறோம். எங்களை தாண்டி கொஷின்ஸ் வராது, அடித்து சொல்லுவோம் சார், எங்களால் முடியும். அதே போல் நீங்கள் தினமும் எப்படி படிக்க வேண்டும் என்பதற்கு காக்கி வேட்டை வழிகாட்டின்னு சொல்லிட்டு ஸ்டடி பிளானர் வந்து ஒன்று கொடுத்துருவோம். ஸோ முன்ன சொன்ன மாதிரி தான். அதே போல் இப்புத்தகங்கள் ஆறு முதல் பத்தாம் வகுப்பு வரை உள்ள தமிழ்நாடு புதிய சமச்சீர் பள்ளி பாட புத்தகத்தின் அடிப்படையில் உருவாக்கப்பட்டது. நம்மளோட புக்ஸ் எல்லாமே புதிய சமச்சீர் பள்ளி பாட புத்தகத்தை அடிப்படையாக தான் வச்சு எடுத்துருக்கிறோம். ஓகேங்களா? ஸோ காக்கி வேட்டை எட்டு பாக புத்தகங்கள் அனைத்தும் படிப்பதற்கு எளிமையாகவும் எளிய முறையில் படிக்கும், அதாவது எளிய முறையில் புரியும்படியும் ஒவ்வொரு, அதாவது ஒரு வரி வினா விடைகளாக தொகுத்து கொடுக்கப்பட்டுள்ளது. ஸோ சில இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பாயிண்ட் பாயிண்டாக கொடுப்பாங்க. அப்படி இல்லாட்டி ஒரு கொஷின் அதுக்கான ஆன்சர், ஆனால் வந்து கொஷினுக்கும் ஆன்சருக்கும் ரிலேட்டடாக இல்லாத மாதிரி சென்டென்ஸே ஃபார்ம் பண்ணாத மாதிரி கொடுத்துருப்பாங்க. நம்ம ஒரு கொஷின் அதற்குண்டான ஆன்சர் என்ன அப்படிங்கிற மாதிரி நம்ம டேரக்ட் டு டேரெக்டாக வந்து கொடுத்துருப்போம். அதை ஃபிசிக்கலாக நாங்கள் ரிவ்யூஸ் கொடுக்கும்போது நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உளவியல் பகுதியில் இருபத்தி ஏழு தலைப்புகளை கொண்டு தெளிவான விளக்கங்களுடன் புத்தகம் தொகுத்து கொடுக்கப்பட்டுள்ளது. இதில் வந்து நீங்கள் கொடுக்கக்கூடிய புக்ஸ்லேருந்து எனக்கு எதுவும் ஒரு சில கண்டென்ட் வந்து எனக்கு புரியல சார் அப்படிங்கும்போது இதில் நாங்கள் ஆன்லைன் கிளாஸ் வந்து கன்சிடர் பண்ணி கொடுத்துருவோம் சைக்காலஜிக்கு மட்டும். ஓகேங்களா? ஸோ அதே போல் இதற்கு முன்னர் நடைபெற்ற தேர்வுகளில் பல முறை தோல்வியுற்று விடாமுயற்சியாக படித்து கொண்டிருக்கும் மாணவர்கள், அதே போல் முதல் முறை தேர்வை எழுதவிருக்கும் மாணவர்களுக்கு காக்கியே கனவு என்று உழைத்து கொண்டிருக்கும் மாணவர்களை தேர்ச்சி பெற வைப்பதே இப்புத்தகங்களின் நோக்கம். ஓகேங்களா? சொல்லக்கூடியது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் அட்டம்ப்டில் நீங்கள் கிளியர் பண்ணணும். இதுக்கப்புறம் நான் எக்ஸாமே எழுத மாட்டேன்ப்பா, இது அடித்தா இந்த ஒரு எக்ஸாம் தான் அப்படின்னு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த புத்தகம் நூறு பர்சன்ட் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்குன்றதை எங்களால் ஆணித்தரமாக சொல்ல முடியும். இது வந்து ஏதோ பிஸ்னஸ் நோக்கத்துக்காக அப்படின்லாம் கிடையாது. நான் அடுத்தடுத்து நான் சொல்கிறதுலேயே உங்களுக்கு புரியும் பாருங்க. அதாவது எந்த ஒரு பயிற்சி மையமும் செல்லாமல் எந்த ஒரு பயிற்சி மையமும் செல்லாமல் வீட்டிலிருந்து படித்து உங்கள் வெற்றியை உறுதி செய்ய முடியும். நீங்கள் வந்து ஒரு அகாடமி போயிட்டு, அதாவது பொருளாதாரத்தில் பின்தங்கிய மாணவ மாணவிகள் பயிற்சி மையத்திற்கு சென்று மினிமம் வந்து ஃபிஃப்டீன் தௌசண்டாவது வாங்குறாங்க வெளியில். ஓகேங்களா? இது வந்து அகாடமி ஜாயின் பண்ண பசங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் நூறு பர்சன்ட் இப்போ வந்து ஒரு அகாடமியில் வந்து ஒரு ஐம்பது பேர் ஜாயின் பண்ணுறாங்க அப்படின்னா அதில் ஒரு இருபது பேருக்கு இருபது பேர் வந்து எக்ஸாம் கிளியர் பண்ணுறதே ரேரு, ரிஸ்க்கு. இது வரையும் என்கிட்ட ஸ்டூடெண்ட்ஸ் சொன்னதே, நான் சார் நான் இவ்வளோ ஃபீ ஃபீஸ் வந்து பேமெண்ட் பண்ணியிருந்தேன், நான் எக்ஸாமே கிளியர் பண்ணல சார், ஒரு மூணு மாதம் கிளாஸ் வச்சாங்க, மூணு மாதத்துக்கு அப்புறம் வெளியே அனுப்பிட்டாங்க, உங்களுக்கு சிலபஸ் ஓவர், நீங்கள் வெளியில் போயிட்டு படிச்சுக்கோங்க, வீட்டுக்கு போயிட்டு படிச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு வெளியே அனுப்பிடுறாங்க அப்படின்ட்டுலாம் வந்து ஒரு சில பசங்க சொல்லிட்டு இருக்காங்க. ஓகே, நீங்கள் இவ்வளோ ஃபீஸ் கட்டி படிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஓகேங்களா? நாங்கள் சொல்லக்கூடிய அந்த காக்கி வேட்டை எட்டு புத்தகங்களை நீங்கள் எட்டு புத்தகங்கள் ப்ளஸ் வந்து ஒரு ஸ்டடி பிளானர், இதை மட்டும் நீங்கள் சரியான முறையில் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களால் கிளியர் பண்ண முடியும். இது ஓகே சார். இந்த அந்த கரண்ட் அஃபேர்ஸும் ஸ்ட்ராட்டஜிக்காகவும் என்ன சார் பண்ணுவீங்க? எக்ஸாம் நெருங்கும் பொழுது நடப்பு நிகழ்வுகள் எங்களால் கொடுக்க முடியும், நாங்கள் கொடுப்போம். ஓகேங்களா? ஸோ எக்ஸாம் நெருங்கும் பொழுது எக்ஸாமுக்கான அறிவிப்பு வந்த பிறகு தானே தெரியும் எந்த இடத்துலேருந்து நம்ம எவ்வளோ கரண்ட் அஃபேர் படிக்கணுன்றது. அப்போ நம்ம கால்குலேட் பண்ணி லாஸ்ட்டு சிக்ஸ் மந்த்து அதுக்குள்ளே இருக்கக்கூடிய கரண்ட் அஃபேர் எல்லாமே மந்த்லி வாரியாக உங்களுக்கு தகு தொகுத்து நாங்கள் கொடுத்துருவோம். ஓகேங்களா? ஸோ நீங்கள் இவ்வளோ ஃபீஸ் பண்ணி நீங்கள் படிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஓகேங்களா? மிகவும் குறைவான கட்டணத்தில் நூறு சதவீதம் வெற்றியை கொடுக்கும்படியாக இப்புத்தகங்கள் காக்கி வேட்டை புத்தகங்கள் இருக்கும். கண்டிப்பாக நம்முடைய காக்கி வேட்டை எட்டு பாக புத்தகங்களை நீங்கள் கேஷ் ஆன் டெலிவரி மூலமாக நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே இந்தியா போஸ்ட் ஆஃபீஸ். ஓகேங்களா? போஸ்ட் ஆஃபீஸ் எல்லாமே உங்களுக்கு தெரியும். ப்ரைவேட் கொரியரில் பண்ண மாட்டோம். இந்தியா போஸ்ட் ஆஃபீஸ் மூலிமா நம்ம உங்களுக்கு அனுப்பிடுவோம். இதை கேஷ் ஆன் டெலிவரி மூலமாக நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். எந்த ஒரு ஆன்லைன் பேமெண்ட்டும் நீங்கள் எங்களுக்கு பண்ண தேவையில்லை. காக்கி வேட்டை எட்டு புத்தகங்களையும் வாங்கியவர்கள் பிரைவேட் வாட்ஸ்அப் குழுவில் இணைத்து இலவச ஆன்லைன் கிளாஸ் நடத்தப்படும். கட்டாய தமிழ் தொகுதி தேர்வு, பொது அறிவு, உளவியல், நடப்பு நிகழ்வுகள்.
இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆன்லைன் கிளாஸ் அப்படிங்கிறத எடுத்து உங்களுக்கு வந்து ஃப்ரீயாக வந்து எல்லாமே அப்டேட் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ அடுத்து பாருங்கள், உங்களுடைய அட்ரஸ் அனுப்புவதற்கு, அதாவது நாங்கள் புக்கோட ரிவ்யூ போடுவோம் இல்லையா, அந்த ரிவ்யூ போட்டு உங்களுக்கு புக்ஸ் எல்லாமே எனக்கு தேவைப்படுது, உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடு, இந்த புக்ஸை படித்தா நான் பாஸ் பண்ணிடுவேன்ற நம்பிக்கை இருக்கக்கூடியவங்க எங்களுக்கு மெசேஜ் போட்டிங்க அப்படின்னா நாங்கள் ஒரு சர்வே டாட் காம் லிங்க் அனுப்புவோம். அதில் இருக்கக்கூடிய டீட்டெயில்ஸ் கேட்டிருப்போம். உங்களோட நேமு, அப்பா நேம் என்ன, ஹஸ்பண்ட் நேம் என்ன, வில்லேஜ் அல்லது street, post office, pincode, district, mobile number, alternative number எல்லாமே டீட்டெயிலாக கேட்டிருப்பாங்க. உங்களுக்கு தேவையான புக்ஸை நீங்கள் செலக்ட் பண்ணுற மாதிரி. ஸோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணி ஃபில் பண்ணிட்டீங்கன்னா எங்களுக்கு மெயில் வந்துடும். அதை வச்சு நாங்கள் உங்களுக்கு பேக் பண்ணி உங்களோட அட்ரஸ் நாங்கள் கொரியர் பண்ணி விட்ருவோம் இந்தியா போஸ்ட் மூலியமாக. ஓகேங்களா? எந்த ஒரு புத்தகத்திற்கும் கொரியர் சார்ஜ் கிடையாது. நீங்கள் ஒரு புத்தகம் போட்டாலும் சரி, அஞ்சு புத்தகம் போட்டாலும் சரி, எட்டு புத்தகமே போட்டாலும் சரி, கொரியர் சார்ஜ் எதுவும் கிடையாது. பேக்கிங் சார்ஜுமே எதுவுமே கிடையாது. இந்தியா போஸ்ட் ஆஃபீஸில் தான் உங்களுக்கு வந்து புக்ஸை நாங்கள் அனுப்புவோம். நாங்கள் உங்களுக்கு புக் புத்தகங்கள் அனுப்பியதற்கான ரசீது உங்களுடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்பப்படும். ஓகேங்களா? ஸோ ரசீதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆர்டின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் ஆகும் ஆர்டிகல் நம்பரு. அதை வச்சு நீங்கள் India post dot D G O V dot in வெப்சைட்டில் போய் நீங்கள் செக் பண்ணிக்கலாம் புக்ஸ் எங்கே இருக்குது என்னன்றது. ஓகேங்களா? ஸோ செக் பண்ணிக்கோங்க. அதே போல் நாங்கள் புத்தகங்கள் அனுப்பிய இரண்டு முதல் மூன்று வேலை நாட்களில் புத்தகங்கள் நீங்கள் கொடுத்த முகவரிக்கு வந்து சேரும். அதில் உள்ள ஆர்டிக்கல் நம்பர் வச்சு, ஓகேங்களா, ஆர்டின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் ஆகும். அதில் வந்து ஒன்பது டிஜிட் நம்பர் இருக்கும், ஒன்பது டிஜிட் நம்பர் இருக்கும். கடைசியாக வந்து ஐஎன் அப்படின்ட்டு முடியும். அதை எடுத்து நீங்கள் இந்த website India post dot G O V dot என்ற வெப்சைட்டில் போயிட்டு என்ட்ரி பண்ணி, கேப்சா என்ட்ரி பண்ணி புக்ஸை நீங்கள் ட்ராக் பண்ணிக்கலாம். ஸோ புத்தகங்கள் நீங்கள் கொடுத்த முகவரிக்கு வந்து சேர்ந்ததும் புத்தகங்களின் தன்மை குறித்து எங்களிடம் தாராளமாக பகிரலாம். ஓகேங்களா? ஸோ புக்ஸோட டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த பதிவு மூலிமா உங்களுக்கு நல்லா தெளிவாக சொல்லியிருப்போம்னு சொல்லிட்டு நம்புகிறோம். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா புக்ஸ் நாங்கள் லான்ச் பண்ணிவிட்டு புக்ஸ் எப்படி இருக்குது என்னன்றது எல்லாமே டீட்டெயிலாக நாங்கள் ஃபிசிக்கல் ரிவ்யூவாக அப்டேட் பண்ணுவோம். அதை நீங்கள் தெளிவாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேற்கொண்டு டவுட்ஸ் இருந்தது அப்படின்னா நம்மளோட வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து நீங்கள் கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக நாங்கள் ரெஸ்பான்ஸ் பண்ணுறோம். நன்றி.